அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக சென்ற ஆண்டு TFMA trade fair ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த டிசம்பர் மாதம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதை மதுரை மக்கள் அனைவரும் வியப்பாக கண்டுகளித்து சென்றனர். கண்டுகளித்து சென்ற அனைவருக்கும் ஒரு மணி நேரத்துக்கு குலுக்கல் முறையில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அது எந்த பொருட்காட்சியும் இல்லாமல் சிறப்பாக அமைந்தது. அதேபோல் இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான TFMA trade fair வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்னு, இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் தமுக்கம் மைதானத்தில் உள்ள கன்வென்ஷன் சென்டரின் முழு அரங்கையும் புக் செய்து சுமார் இருநூத்தி ஐம்பது ஸ்டால்கள் அதில் அமைய இருக்கின்றது. தற்போது வரை சுமார் நூத்தி ஐம்பது ஸ்டால்கள் புக் ஆகிவிட்டது. இன்னும் நூறு ஸ்டால்களே உள்ளது. மிக விரைவில் அனைத்து ஸ்டால்களும் புக் ஆகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் நம் மதுரை மற்றும் மதுரையை சுற்றியுள்ள தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் தொழிலை ஊக்குவிப்பதற்கு இந்த முயற்சியை ஒரு வரப்பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு உடனடியாக ஸ்டால்களை புக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.